நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுவராஜில் seven double four F E model வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, பெட் அவைலபிளாக இருக்குது, steering, power steering, brake, oil பிரேக்குங்க. Owner single owner. இரண்டாயிரம் சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. டேக்ஸும் முடிஞ்சிருச்சு. ரியர் டயர் நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் இருக்குங்க. ஒரிஜினல் டயர். ஃப்ரண்ட் டயர் எண்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. சென்டர் கொய்யும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வச்சுருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் Salem மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சுவராஜில் seven double four F E model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்க. நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே.